நட்சத்திர தோஷமும் பரிகாரமும் வரிசையில் அடுத்ததாக வருவது சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்கள் கன்னிராசியிலும் அடுத்த 2 பாதங்கள் துலாம் ராசியிலும் வரும். 1, 2, 3 பாதங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறக்கும் குழந்தையின் தாயாருக்கும் தந்தைக்கும் உடன் பிறந்த சகோதரனுக்கும் தோஷத்தை ஏற்படுத்தும். இரண்டாவது பாதத்தில் முதல் 6 நாழிகைக்குள் குழந்தை பிறந்திருக்குமாயின் தாய்க்கு மிகவும் தோஷம். முதல் 2 பாதத்திற்குரிய கன்னிராசியில் குழந்தை பிறந்திருந்தால் அது ஆண் குழந்தையாக இருந்தால் தந்தைக்கும் பெண் குழந்தையாக இருந்தால் தாயாருக்கும் தோஷத்தை ஏற்படுத்தும். இது குழந்தை பிறந்த 6 மாத காலம் வரை நீடிக்கக்கூடிய தோஷமாகும். நான்காம் பாதத்தில் குழந்தை பிறந்திருந்தால் தந்தைக்கு மிகுந்த துன்பங்கள் ஏற்படும். இதனால் பிறந்த குழந்தை உடைய பெற்றோர்கள் வஸ்திரம் தானம் செய்வது சிறந்த பரிகாரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்திரனை வழிபாடு செய்யலாம். திருவண்ணாமலையில் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ள அஷ்டலிங்கத்தின் முதல் லிங்கமான இந்திரலிங்கத்தை வழிபாடு செய்வதன் மூலியமாக செல்வம், செல்வாக்கு, சமுதாயத்தில் அந்தஸ்து ஆகியவை இந்த சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டாகும் என்பது உண்மை. ஸோ இத்தகைய எளிய பரிகாரத்தினையும் செய்து அத்தனை தடைகளையும் நிவர்த்தி செய்து வாழ்க்கையில் மேம்பாடு அடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதிவு இடுகிறேன். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த 4 பாதக்காரர்களுமே இந்திரனை வழிபாடு செய்வதும் திருவண்ணாமலை சென்று இந்திரலிங்கத்தை வழிபாடு செய்வதும் மிகவும் சிறந்த பரிகாரமாகும். பரிகாரத்திலேயே மிகப்பெரிய பரிகார வழிபாடு இது. இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் அடிக்கடி ஏற்பட்டு கொண்டிருந்த துன்பங்கள் துயரங்கள் நீங்கும், பண கஷ்டங்கள் நீங்கும், வாழ்க்கையில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறுவீங்க. திருமண தடை அகலும், பல வெற்றி வாகை சூடுவீர்கள் என்பது உறுதியான விஷயம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நான் போடக்கூடிய பதிவுகளை உடனுக்குடியாக பார்த்து பயன்பெறுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த பதிவில் வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கேன். ஜாதக பலன் கேட்பதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். நன்றி.